ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Namma Ooru Lunch Box. இன்னையிலேருந்து நம்ம சேனலில் வந்து தீபாவளிக்கு ஸ்பெஷலான ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் ரெசிபீஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் நம்ம ஸ்வீட்டான ரெசிபியில் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ Protein Laddu எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ அதுக்கு ஒரு பேனில் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து இதை வந்து கருக்க விட்டுறாதீங்க, லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணாலே போதும். ஸோ இந்த மாதிரி ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. திருப்பி அதே பேனில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கடலை சேர்த்துக்கலாம். இதுவுமே வந்து நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வறுத்ததுக்கப்புறமா இது கூட வந்து கால் கப் அளவுக்கு பாதாம் பருப்பு சேர்த்துக்கிறோம். இதுவும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வந்து வறுபட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா திருப்பி ஒரு கால் கப் அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா திருப்பி கால் கப் அளவுக்கு மக்கனா அதை வந்து சேர்த்துக்கோங்க. மக்கனா வந்து தாமிரத்தண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம லோக்கல் சூப்பர் மார்க்கெட்டில் எல்லாமே வந்து கிடைக்கும். இதை வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரிச் இன் ப்ரோட்டீன். ஸோ இது எல்லாத்தையும் வந்து தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். திருப்பி கடாயில் வந்து பார்த்திங்கன்னா கால் கப் அளவுக்கு பம்கின் சீட், அப்புறம் கால் கப் அளவுக்கு ஃப்ளாக்ஸ் சீட். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா சின்னவங்கலேருந்து பெரிய வரைக்கும் யார் வேணாலும் இது வந்து சாப்பிட்லாம். ரொம்பவே ரிச் இன் ப்ரோட்டீனான ஒரு ரெசிபி. இப்போது இதுவுமே வந்து நம்ம தனியாக வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் தனியாக நட்ஸ் இது எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்னா பொட்டுக்கடலை, அதுவும் இந்த மாதிரி வந்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு நம்ம ரெண்டுமே ட்ரை ரோஸ்ட் பண்ணதை வந்து நல்லா ஒரு ஃபைன் பவுடருக்கு வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து பொட்டுக்கடலையை வந்து நல்லா ஃபைன் பவுடருக்கு வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறேன். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஃபைன் கன்சிஸ்டன்சி அளவுக்கு நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அதே மிக்ஸி ஜாரில் நம்ம வந்து வறுத்து வச்சுருக்க பாதாம், அப்புறம் மக்கானா, பம்கின் சீட் அது எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டுக்கு வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளேவருக்கு வந்து மூணு ஏலக்காய் வந்து சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது ரொம்ப ஃபைனாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பாக அதுவும் இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோவில் தெரியுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். ரொம்ப ஃபைனாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இப்போ நான் வந்து இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி கொர கொரப்பாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வரும்போது நம்ம சாப்பிடும் போது நல்லா க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்கும். இப்போ இன்னொரு பேன் எடுத்துகிட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சமாக வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ அதை நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து அரைச்சி வச்சுருக்கோம்ல பொட்டுக்கடலை மாவு, அதை வந்து இதில் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இது நல்லாவே வந்து கலந்து விட்டுக்கலாம். நம்ம ஏன் வந்து நம்ம கோதுமை மாவு சேர்க்குறோம் அப்படின்னா நம்மளுக்கு லட்டு பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் இந்த பைண்டிங் டெக்ஸ்சர் வர்றதுக்கு தான் நம்ம வந்து இதில் வந்து கோதுமை மாவு சேர்க்குறோம். இப்போ இது நல்லா இந்த மாதிரி நல்லா வறுப்படுத்ததுக்கப்புறமா இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து துருவன வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த நட்ஸ், அதுவுமே வந்து வந்து நம்ம சேர்க்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இது எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்னும் இனிப்பு வந்து வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு வந்து துருவன வெல்லம் வந்து சேர்க்கலாம். இல்லைனா வெள்ளை பாகு கூட சேர்க்கலாம், நம்ம இஷ்டம்தான். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து எப்படி நம்ம நார்மலாக வந்து லட்டு எப்படி பிடிப்போமோ அந்த மாதிரி நம்ம கையில் வந்து இந்த மாதிரி லட்டு வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். ஸோ மற்ற ஃபுல்லாக இருக்கிறத வந்து நம்ம ஃபுல்லாக அப்படியே வந்து லட்டு பிடிச்சி வச்சுக்கலாம். ஸோ நம்மளோட சூப்பரான Protein Laddu வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட் செக்ஷன் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Namma Ooru Lunch Boxக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.